சிவகங்கை மாவட்டம் லாக்அப் டெத்தில் காலமான அஜித்குமார் குடும்பத்தாரை ஒரு மாபெரும் அரசியல் கட்சியர் சந்தித்திருக்கிறார். அவர் யார் என்று பார்க்கலாம் வாங்க. அன்பான தமிழ் சொந்தங்களே, இன்று சிவகங்கை மாவட்டத்துக்கு மரணித்த காவலர்களால் அகால மரணமடைந்த அஜித்குமார் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறியும் அந்த குடும்பத்தாருக்கு நிதி உதவி அளித்தும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அங்கே சென்று அந்த குடும்பத்தாரின் துக்கத்தில் பங்கெடுத்து அவர்களுக்கு ஆறுதலாக நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறியிருக்கிறார். அதை நேரில் பார்க்கலாம் வாங்க.
உலுக்கியிருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவருடைய இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவருடைய தாய்க்கு ஆறுதல் தெரிவித்தார். அஜித்குமாரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அவர் அவருடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். எளிய மக்களைத்தான் காவல்துறையினர் தாக்குகிறார்கள், கீழ்த்தரமாக நடத்துகிறார்கள் என்பதாக தனது கண்டனத்தையும் திருமாவளவன் முன்பாக வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேரடியாக அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார் திருமாவளவன். மேலும் பல அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் புதிய தலைமுறையுடன்.
அன்பான மக்களே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆறுதல் அளித்துவிட்டு பின்பு பத்திரிகையாளர் சந்திப்பில் போது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், முந்தைய காலங்களில் நீதியரசர்கள் இருவர் கூறியதை நினைவூட்டியிருந்தார். என்னவென்றால், காவல்துறையினர் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ரவுடிகள் என்று முந்தைய காலங்களில் நீதிபதிகள் கூறியிருந்தார்கள் என்ற அதையும் நினைவூட்டி, காவலர்கள் இனி இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது, காவலர்களுக்கு மனிதநேயத்தை கற்பிக்க வேண்டும் இந்த தமிழ்நாடு அரசு என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். அதோடு இல்லாமல் அஜித் குடும்பத்தாருக்கு தமிழக அரசு சார்பாக